அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
மரணம் வந்து எப்படி இருக்கக்கூடாது?
கொடூரமாக இருக்கக்கூடாது,
இருக்கக்கூடாது. கொடூரம்னா இப்போ மரணம் தருவாயில்.
செயற்கையாக இருக்கக்கூடாது, இயற்கையாக இருக்கணும்.
ம். ம்.
கொடூரமாக இருக்கக்கூடாது, படுத்தா சாகணும், அது நல்ல மரணம்.
ம். மரணம் போது வருத்தமே இருக்கக்கூடாது.
அவன் அழுவக்கூடாது, கண்ணில் தண்ணி வரக்கூடாது.
ம்.
மரணத்தை ஏற்றுக்கக்கூடிய மனோபாக்கத்தை அவன் உருவாக்கிக்கணும்.
உருவாக்கணும். ம்.
நான் வாழ்ந்தேன் இவ்வளோ நாள், என்னால் முடிஞ்சது இந்த உலகத்துக்கு செய்த போதும் அப்படின்ற மனோபாவம் அவனுக்கு மனசு உருவாகி போச்சுன்னு சொன்னால் அந்த துக்கம் வராது.
ம். ம். ம்.
ஐயோ நான் இன்னும் இருக்கணும், இதை செய்யணும் அதை செய்யணும்னு நினச்சோன்னா துக்கம் வரதான் செய்யும்.
ம்.
பயந்தானே, செய்யாத போயிட போகிறோமே, என் பொண்டாட்டியை விட்டுற போகிறோமே, என் பிள்ளைங்களை விட்டுற போகிறோமே, இவன் பொண்டாட்டி என்னமோ இவன் கூட பிறந்த மாதிரி நினச்சிக்கிறது.
பயம். ம். ம். ம்.
இவன் கூட பிறந்தவனுக்கு இவன் உறவு கிடையாது, ஆனால் எங்கேயோ வந்து வந்த பொண்ணுக்கு உறவாக இருக்கிறான். ஆனால் இவன் கூட பிறந்த மாதிரி அதுக்காக உயிரை விடுவான் இவன். அது அறியாமை.
இப்போ வாழ்க்கையை வந்து திருப்தி இல்லாமல் வாழ்ந்தாங்கன்னா அவங்க இந்த மாதிரி கஷ்டத்தோடு தான் சாவாங்களா?
கண்டிப்பாக எதை செய்தாலும் அது ஒரு நிறைவு இருக்கணும்.
ம்.
இதை நான் செய்தேன் போதும், 100 ரூபாய் சம்பாரிச்சிட்டேன் போதுங்க, 100 ரூபா சம்பாரிச்சுங்க நல்லா சாப்பிடுவோங்க.
ம்.
இன்றைக்கி 100 ரூபா சம்பாரிச்சிட்டு 1000 ரூபாய் சம்பாதிக்கலையாங்கன்னு வருத்தப்பட்டுட்டேன்னா கோடி ரூபாய் சம்பாதிச்சினோட பத்தாதுன்னு தான் இன்னும் போகும்.
ம். ம்.
அதனால் எது இருக்குதோ அது போதும்னு நினச்சின்னு சொன்னால் மேலே உனக்கு துன்பம் கிடையாது. எது இருக்குதோ அது பத்தாதுன்னு நினச்சிட்டீங்கன்னா அந்த துன்பத்தை நீயே சேர்க்குறேன்னு அர்த்தம். துன்பம்ன்றது தனியாக உன்னை தேடி வர்றதே இல்லை, துன்பத்தை நீ போய் தேடி எடுக்கிற.
ம்.
ஒவ்வொரு மனிதனும் துன்பத்தை தானாக தேடி போய் எடுக்கிறான், ஆனால் ஒத்துக்கவே மாட்டான்.
ம். இரக்க குணம் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த இரக்க குணத்தை வந்து சில பேர் வந்து தவறாக பயன்படுத்துகிறாங்க. அப்போது அந்த மாதிரி சூழ்நிலையில் இரக்க குணம் உள்ளவங்க எப்படி இவங்களை ஹேண்டில் பண்ண முடியும்? எப்படி இவங்களை இது பண்ண முடியும்?
இரக்க குணவன் எனக்கு இரக்க குணம் இருக்குதுன்னு நடுரோட்டில் போய் நின்றுக்கினா உன்னை 4 பேர் கூறு போட்டுருவோம்.
ம்.
இரக்க குணம் இருந்தால் அது உன்னோட வச்சுக்கணுமே தவிர எனக்கு இரக்க குணங்குதுங்க இரக்க குணங்குதுன்னு டமார் அடிக்கக்கூடாது.
ம்.
டமார் ஆச்சுன்னா உன்னை 4 பேர் பைத்தியக்காரன் ஆக்கிடுவான் உன்னை.
ம்.
அது வந்து சில பேர் பெருமைக்காக சொல்ல, என்ன மாதிரி இறக்கப்படுறோம் யாரும் இல்லைங்க, என்ன மாதிரி தர்மம் பண்ணுறோம் யாரும் இல்லைங்க, என்ன மாதிரி இது செய்கிறோம் யாரும் இல்லைங்கன்னு சொல்லும் போது தான் அதை பல பேர் பயன்படுத்திப்பான்.
ம். ம். ம்.
நீ ஏன் அதை சொல்லிக்கிற? செய்ததை சொல்லாதே சொல்லாதே சொல்லாதேன்னு சொல்லிக்கிறேன் நான்.
ம்.
அந்த மாதிரி இருந்தீங்கன்னா உனக்கு பாதிப்பு வராது.
ம்.
நீயே போய் மோலாட்சின்னு போனீங்கன்னா அப்படி பயன்படுத்திப்பாங்க.
ம்.
உலகம்ன்றதை இன்னொரு பொருளை பயன்படுத்துறது தானே.
ம். ம்.
அதனால் அது யாரு எப்படி வசதி கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி பயன்படுத்திப்பாங்க.
ம். இப்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, உன்னோட சகவாசம் சரியில்லை, கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படின்னா அந்த நம்மளோட நட்பு வட்டாரத்தை எப்படி வச்சுக்கிறது?
ம்.
இது எல்லாருக்கும் எல்லாரும் சொல்லின்னு ஆனால் கூடா நட்பு.
ம். ம்.
நீ முதல்ல சரியாக இருக்கிறியான்னு பார்க்கணும்.
ம். ம்.
நீ சரியாக இருந்தீங்கன்னா கூடாதவங்க கூட போய் ஏன் கூடின?
ம்.
நீ சரியாக இருந்தீங்கன்னா கூடி இருக்க மாட்டேன்.
கூட இருக்க மாட்டேன்.
நீ சரியில்லாதால் தானே கூடாதவங்க கூட போய் கூடின.
ம். ம்.
அப்போ நீயே முதல்ல சரியில்லை. ஆனால் அதை தான் சொன்னேன் நான் முதல்ல, மனுஷன் செய்கிற தவறை அவன் ஏற்றுக்கிறதே கிடையாது.
ம். ம்.
ஒன்று விதி மேலே போடுவான், இல்லை கடவுள் மேலே போடுவான்.
ம்.
இதுதான் மனிதனுடைய பழக்கமாக மாறி போச்சு. நான் செய்தங்க தவறு, இது சரியில்லாமல் போச்சுங்க அப்படின்னு ஒத்துக்கவே மாட்டான். நான் எவ்வளோ சிரமப்பட்டு செய்தங்க, நடக்காத போச்சுங்க, கடவுள் இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்ட்டுவான்.
ம்.
இது இயல்பான குணமாக மாறி போச்சு. யாரையுமே குறை சொல்லி வாழாமல் பழகணும் கூடுமான அளவுக்கு.
ம்.
குறை எப்போ சொல்லணும்? அது உண்மையான குறையாக இருந்தால் சொல்லலாம்.
சொல்லலாம். ம்.
ஆனால் கற்பனை குறையெல்லாம் ஒருத்தர் மேலே சொல்லிக்கின்னு தெரிஞ்சோம்னாக்கா அதுவே நீ குறையானவன் அர்த்தம் அதுக்கு. அப்போ நீ முழுமையானவன் இல்லை, இன்னும் உனக்கு முழுமையாக புரிஞ்சிக்கல நீ அப்படின்றத உனக்கே நீ போய் கேட்கணும்.
ம்.
ஆனால் நீ கேட்குறதே கிடையாது. நீ அடுத்தவனையே குறை சொல்லி வாழும்போது உன் கண்ணில் கண்டதெல்லாமே குறையாவே தெரியும்.
ம்.
அவன் வாழ்க்கை அவன் வாழறான், நமக்கு என்ன? அவனுக்கு பிடிச்சது அவன் வாழறான், நமக்கு என்ன அப்படின்னு போனோம். நீ அவனை குறை சொல்லி நீ என்ன அவனை போய் திட்டுற முடியுமா?
ம்.
வள்ளுவன் சொல்கிறான், ரொம்ப அழகாக சொல்கிறான்.
ம்.
ஒரு நட்பு கொண்டாடுற, அவன் நல்லவனோ கெட்டவனோ நீ நட்பு ஆகும்போது தெரியாது.
ம்.
ஆனால் நட்பு உண்டான பிறகு பழகிட்ட பிறகு உன்னுடைய நண்பன் செய்கிற தவறு. அப்போ நீ என்ன பண்ணணும்? உண்மையான நண்பனாக தான் அவனை திருத்தணும். நீ திருத்தி பார்க்கணும், திருந்தனா பார்க்கணும், அவன் கூட இருக்கணும். திருந்தலைன்னா நீ அவனை விட்டு விலகணும்டா. நீ அவன் கூடவே இருந்தீன்னா அவனை விட மோசமானவன்டா நீன்றார்.
ம்.
அது மாதிரி ஒரு கெட்டவன்னு தெரிஞ்சுன்னா அவனை விட்டு விலகணும்.
ம்.
அவன் கூடவே உறவாடினா நீ அவனை விட கெட்டவனா இருந்தால் தான் அவன் கூட உறவாடின்னு இருப்ப. அந்த மாதிரி உறவுகளை பகுத்து பார்க்கணும். சொல்லு,
இப்போ நான் சரியாக இருந்துட்டேன்னா இந்த மாதிரி ஆளுங்களாம் என்னை தொட மாட்டாங்க, சேர மாட்டாங்க.
ஏன் சேர போற? நீ சேர மாட்டியே.
ம்.
நான் தான் சொல்றேனே, யாரையுமே உறவாக்காத, யாரையுமே பகையாக்காத.
ம்.
எல்லாரும் ஒரு உருவங்கள் பார்த்த வா பார்த்த நல்லாகிற நல்லாகிற அப்படியே போ, உனக்கு ஆபத்தே கிடையாது. ஒட்டி உறவாடும் போது தான் உனக்கு பிரச்சனையே வரும். அது உறவுல இருந்தாலும் சரி, இல்லை பகை வேற இடத்துல இருந்தாலும் சரி, எப்போ அதிகமான உறவுகள் ஏற்படுதோ பிரிவு வரும்போது அதுதான் துன்பத்தை கொடுக்கும்.
பார்க்க ம்.
அதிகமான உறவுகள் எப்போ இல்லையோ அப்போ பிரிவு வரும்போது துன்பத்தை கொடுக்காது.
ம்.
இதுதான் உறவுனுடைய நிலை.
ம்.
நீ யார் மேலே அதிகமான அன்பு, யார் மேலே அதிகமான நம்பிக்கை, யார் மேலே அதிகமான பாசம் வைக்கிறியோ அந்த பிரிவு வரும்போது உனக்கு உலகத்திலேயே முதல் பகையே அவங்க தான்.
ம்.
உனக்கு அதை விட பகைவன் கூட இருந்திருப்பான், அவனை கூட மறந்துடுவான், இவனை தான் பகைவனை ஆக்கிப்பேன்.
ம்.
அப்போது யாருக்கிட்டுமே அதிகமாக உறவு வச்சுக்கூடாது, யாருக்கிட்டுமே அதிகமாக பகை வச்சுக்கூடாது. எல்லாரையும் ஒரே மாதிரி பக்குவத்தோடு நடந்துக்கினா உனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் நல்லவர், இவர் நல்லவர், இவர் நல்லவர், அவர் நல்லவர்னு போனால் அவர் ஒரு நாள் கெட்டவர் ஆகும்போது உனக்கு அது பகையாக மாறிடும்.
ம்.
இது இப்போ வந்து நீங்கள் சொன்னது வந்து ஏதாவது ஒன்று நான் பட்டு அனுபவிக்கும் போது எனக்கு புரியுது, இயல்பாக எனக்கு புரியல.
இது பட்டு அனுபவிக்கும் போது நெருப்புன்னா சுடுன்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதை புரிஞ்சு நினைக்கிறனா அவன் அறிவாளி. இல்லை நான் தொட்டு தான் பார்ப்பேன்னா முட்டாள் தானே.
ஆமாம்.
அது மாதிரி இப்படிலாம் இருந்தால் பகை வரும்னு சொல்கிறாங்க பெரியவங்க. அதை தெரிஞ்சு நடந்தால் அவன் அறிவாளி. இல்லை நான் பட்டு திருந்தி வரேன்னா அவன் முட்டாளுன்னு அர்த்தம்.
சொல்லு சாமி.
அது அது விவேகானந்தர் பற்றி கேட்கலாம் தான்.
அதான் சாமி இப்படி தான் போச்சு. விவேகானந்தர் அவர் கூப்பிட்றாரு, விவேகானந்தர் அவர் கூப்பிட்றாரு, டேய் நீ வா, ஒரு நாள் போய் பார்க்க போகிறாரு. ஒரு நாள் பார்க்க போனால் இவர்கிட்ட என்னவோ இருக்குது இருக்குதுன்னு தெரியுது, ஆனால் என் கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு அவர் சொல்ல மாட்டார் எந்த வழியும். போய் பார்க்குறேன் வரேன், ஏதோ பிரசாதம் கொடுக்குறேன், சாப்பிட்டு வந்துடுறேன். ஆனால் விவேகானந்தர் இவர் ராமகிருஷ்ணன் மட்டும் சொல்கிறாரு, நீ என்னைக்கா இருந்தாலும் இங்கே தான் வரணும். நான் வரமாட்டேன். இல்லை நீ வரணும். நான் வரமாட்டேயா, என் குடும்பம் எங்கள் அப்பா இருக்க வரைக்கும் நல்லா இருந்தது, இப்போ கடனில் மாட்டி நிற்கிது, நான் படிச்சிருக்கிறேன், என் படிப்பின் மூலிமா என் குடும்பத்தை எப்படியாச்சும் வறுமையிலேருந்து காப்பாற்றி ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரணும். நீ ஒரு சன்னியாசி, உனக்கு தான் எதுவுமே இல்லை, இதில் என்ன வேற வா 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 வான்னு கூப்பிட்ற, வரமாட்டேன்றாரு. டேய் நீ வந்து வாழைக்காக்கும் சோறுக்கும் நீ போச்சவன் பிறந்தவன் இல்லைடா, அதை யார் வேணால் சம்பாதிச்சிக்க முடியும். இந்த உலகம் உன்னை கொண்டாட போகுது, அப்படியாப்பட்ட ஞானம் உங்ககிட்ட இருக்கு, ஆனால் உனக்கு தெரியல. நீ படிப்பை பிரதானமாக நினைக்கிற, நான் படிப்பை பார்க்கலடா, அந்த படிப்பை தாண்டி உங்ககிட்ட ஒரு விஷயம் இருக்குது, அதை உன்னை தவிர வேற எவனாலையும் அதை செய்ய முடியாதுன்னு அவர் ஆணித்தரமாக நம்புறாரு. இவர் உயிர் போய் இவர் என்னன்னா, ஆனால் அவர் நிறைய விஷயம் கற்றுக்கிறாரு, கம்பு சுற்றிக்கிறாரு, பாக்ஸிங் கற்றுக்கிறாரு, எல்லாமே அங்கே அடையாள பற்றி வச்சுறாங்க அவர் வீட்டில். அவ்வளோ விஷயங்கள் பண்ணிக்கிறாரு. அவ்வளோ துரு துரு துருன்னு இருந்த மனுஷன் இவர்கிட்ட வந்தால் பொட்டி பம்பா அடங்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, இவர்கிட்ட என்னவோ இருக்குது, ஆனால் என்ன இருக்குதுன்னா நம்மளை ஏதோ மயக்கிறாரு, ஏதோ மெஸ்மரிசம் பண்ணிட்டு நம்மளை மயக்கி நம்மளை அறிவை செயல்பட விடாமல் அங்கே போனால் வாய முடியும் கம்முன்னு உட்காருக்குது சொல்லுது. அந்த மாதிரி தான் ஐயாவுக்கு முன்னாடி போனால் வெளியே வந்து அப்படி மீசை முறிக்கணும்னு வருவாங்க. ஐயா கிட்ட வந்தோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்குவாங்க அவரோட வார்த்தையை கேட்டுட்டு. அது ஞானத்தின் வெளிப்பாடு. ஊருக்குள்ளே நீ எவ்வளோ பேர் அப்பாட்டாக்கிறவனா இருக்கலாம், ஆனால் ஐயா முன்னாடி வந்தால் எல்லாம் அடங்கிடும். அந்த மாதிரி விவேகானந்தர் பெரிய ஆள் தான், துரு துருன்னு இருந்தவர் தான். ஆனால் ராமகிருஷ்ணன் முன்னாடி வந்தவொடனே பொட்டி பாம்பு அடங்க. அந்த ஞானம் தான் அவரை உலகம் ஃபுல்லாக பேச வச்சுது. அப்போ அவரை கேட்குறாங்க, என்ன சாமி இவ்வளோ தூரம் ஊர் ஊராக போய் சுற்றுற, இந்து மதத்தை பற்றி பெருமையாக பேசினுக்கிற, இந்து மதத்தை பற்றி பெருமையாக பேசினுக்கிற, நம்மளை முன்னோர்களை பற்றிலாம் பேசுகிற, ஆனால் எங்கேயுமே போய் உன் குருநாதரை பற்றி பேசவே இல்லையே, என்ன காரணம்? உன் கண்ணை மறைக்குதா? குருநாதரை பற்றின பேசியிருக்கணும், நீ ஏன் பேசலை அப்படின்னு அவரை கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, எவ்வளோ பெரிய ஞானி பாருங்க, எவ்வளோ பெரிய பக்குவம் இருக்கும் பாருங்க. அவர் சொல்கிறாரு, நான் வந்து என் குருநாதரை பேசாமல் இல்லை, நான் வேறு மாதிரி பேசிக்கிறேன், நேரடியாக பேசலை. ஏன்னா என் குருநாதரை பற்றி நான் இங்கே பேசிட்டேன்னா அந்த ஊரில் இவனை விட கொஞ்சம் பெரிய ஆளாக இருப்பான், இவனோட கொஞ்சம் வித்தியாசம் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்ச ஆளாக இருப்பான்.
என் குருநாதரை அவங்கள ஈக்குவலாக நினச்சிங்கன்னா என்ன பண்ணுது? என் குருநாதர் ராமகிருஷ்ணர் சொல்ல போய், ஓ நம்ம ஊரில் கூட ஒருத்தர் இருந்தார், இவர் கூட அந்த ஊரில் இவர் மாதிரி போலக்குதுன்னு அப்படின்னு கம்பேர் பண்ணிட்டா தப்பாக போயிடும். என் குருநாதர் யாருக்குமே இணை இல்லாத ஒரு குருநாதர், அவருக்கு யாரும் இணையாக சொல்லவே முடியாதுன்றதுனால தான் அவரை வெளிநாட்டில் போய் நான் யாருக்கும் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா அவர் ஈக்குவலாக யாரும் இல்லைன்றதுல ஆணித்தரமாக இருந்தார். அதனால தான் அவர் ஓலைக்குடிச்சில் இருந்ததே இவ்வளோ பேர் அரண்மனை ஏற்கனவே கணசாமி கங்கை கரை ஃபுல்லாக ராமகிருஷ்ண மடம் தான். இந்த கரை காளி கோயில், அவரு எவ்வளோ பெரிய ராமகிருஷ்ணர், காளியோட உபாசகர். அவர் டெய்லி கேட்பார், காளி கோயில் முடிஞ்ச உடனே பக்கத்தில் ஒரு சுடுகாடு, நேராக சுடுகாடுக்கு போயிடுவார். சுடுகாட்டில் போயிட்டு நீ வரியா இல்லையா, என்னைக்கு வரப்போகிற, உன்னையே நம்பி பைத்தியக்கார மாதிரி நான் உட்காந்துக்கிறேன். ஊரே இப்போ சொல்லிச்சு, இவனா என் பூஜாரி வேலையை பார்க்க பைத்தியக்கார மாதிரியே இருக்கிறான், எப்பவுமே பேசினுக்கிறான், யார்கிட்ட, காளிக்கிட்ட பேசினே இருக்கிறான், பக்கத்தில் ஆளுக்கிற மாதிரி. ஆனால் அவருக்கு தான் தெரியும் காளிக்கிட்ட தான் பேசிக்கிறேன்னு. இதெல்லாம் ஊனக்கண்ணு, சிலைக்கிட்ட பேசிக்கிறானே இவனும் பைத்தியம் முடிச்சிச்சு போலது அப்படின்னு நினச்சிக்கிறான். ஏற்கனவே என்ன பைத்தியக்காரன் ஆக்கிட்டான். நீ வரலன்னு சொன்னால் ஒரு கத்தி எடுக்கிறார் சாமி, கட்டை வெட்டுற கத்தி எடுத்து கழுத்தில் வச்சுக்கிறாரு. நீ இன்னைக்கு வரல, 12 மணிக்கு உனக்கு கெடு, இன்னைக்கு நீ வரலன்னு சொன்னால் என் தலையை துண்டாக்கி இந்த சுடுகாட்டில் வச்சிருவேன் அப்படின்னு கழுத்தை வச்சு நிற்கிற. எப்போ 12 மணி ஆகும்னு. கடைசியில் அவர் வெட்டலான்னு போகும்போது காளி தரிசனம் தரான். டேய் வெட்டி தொலைக்காதடா பவையில், நானே உன்னை நம்பி தான்டா இருக்கிறேன். கல்கத்தா காளின்னா உலகம் சொல்ல போகுதுன்னா நீ சொன்னாதான்டா தெரியும், உன் கூட தானே நான் பேசிக்கிறேன். ஊரை பற்றி கவலைப்படாத, ஊரை பார்க்க சக்தி என்னை பார்க்கறதுக்கு இந்த ஊருக்கு சக்தி இல்லை, உன் ஒருத்தனுக்கு தான் சக்தி இருக்குது, நான் உன் கூட தான் இருக்கிறேன். அந்த கத்தியெல்லாம் இன்னைக்கு இருக்குது. அவர் கழுத்தில் எந்த கத்தியை வச்சு வெட்ட போனாரோ அந்த கத்தி இன்னும் அடையாளப்படுத்தி வச்சுக்கிறாங்க. அப்போது ஒரு குருநாதரோட ஒரு ஒரு விஷயமும் எதையுமே சாதாரணமாக நினைக்காம இன்னைக்கு உலகம் கொண்டாடுற அளவுக்கு அவங்க போய்க்கிறாங்கன்னா அப்போ நாம் எப்படி நடக்கணுன்றதுக்கு நமக்கு ஒரு வழி தெரிஞ்சிச்சு. என்ன சாமி? அப்போ நாம் அதை நோக்கி தானே போகணும். அதில் எந்த தடையாக இருந்தாலும் சண்டை தானே போய் நிற்கணும். அதுதான் சாமி போய் நிற்குது. சரிங்களா? விவேகானந்தரே அவராக வரல சாமி, ராமகிருஷ்ணன்ற ஒரு காந்தகம் விவேகானந்தர் இரும்பு துண்டை வலிச்சு தனக்குள்ளே சேர்த்துக்கு சாமி.
அவரே வந்து விவேகானந்த சுவாமியே சொல்லிக்கிறாரு, யோ நீ ஒரு மந்திரக்காரையா, நீ நினச்சா எனக்கு வேலை வாங்கி கொடுக்கலாம், என்னுடைய வறுமை நீங்கள் போக்கலாம் அப்படின்னு.
ஆமாம், போக்கலாம். ஆனால் அவர் போகவே இல்லை.
நான் அவர்
அதனால தான் ராமகிருஷ்ணன் திட்டினே இருந்தார். டேய் என்னாலலாம் முடியாது, எங்கள் அம்மா ஒருத்தி இருக்கிறா, வேணா உனக்கு சாமர்த்தியம் இருந்தால் அந்த ஆளுகிட்ட அந்த பொம்பளை கிட்ட கேட்டுக்கோ, ஏன்னா எனக்கு எதனா ஒன்று அங்கே தான் கேட்குறேன், உனக்கு எதனா ஒன்றுமா நீயும் கேட்டுக்கோ அப்படின்னு. ஆ சரி கேட்டுடுறேன் அப்படின்னு உள்ளே போனால் கேட்குற இடத்துல பேச முடியல. ஐயா சொல்ல பாருங்க, பார்க்குற இடத்துல பேச முடியலடா, பேசுகிற இடத்துல பார்க்க முடியாது. அந்த மாதிரி கடவுளை பார்த்தோன்னே ஒரு கஷ்டம் தெரியல. அந்த அழகுல அந்த சந்தோஷம் சொல்ல வெளிப்படுத்த வார்த்தை இல்லாமல் மௌனமாக நிற்கிறாரு. இவன் கடவுளை காமிச்சு விட்டு நம்ம வாயை கட்டிடுறானே, இவன் மனுஷனா இருந்தாலே பேச வச்சா பரவாயில்ல, கடவுளையும் காட்டி போட்டு பேசுறதுக்கு வாயையும் கட்டிட்டா நம்ம எப்படி கேட்கறதுன்னு கோபமாக வருது. அப்போ மூணாவது தடவை தான் அவருக்கே ஒரு நம்பிக்கை வருது, இல்லை இதுதான் உண்மை, இவர் உத்தமமான குரு, இந்த உத்தமமான குருவை என்னோட வறுமை விலக்கி வைக்கக்கூடாதுன்னு என்ன பண்ணுறாரு, என் குடும்பம் எந்த நிலைக்கு போனால் பரவாயில்ல அப்படின்னு துணிஞ்சு ஞானத்தில் இறங்குறாரு. அப்படி அவர் துணிஞ்சு இறங்குனதுனால தான் இன்னைக்கு குருநாதரோட பெருமை உலகம் ஃபுல்லாக போகுது. இன்னைக்கு இல்லைன்னா அவர் இல்லைன்னு சொன்னால் ராமகிருஷ்ணருக்கு யாருக்குமே தெரியாமல் போயிட்டுருக்கோம். கல்கத்தா விட்டு வெளியே போயிருக்க மாட்டார், அந்த தட்சிண சோத்தை விட்டு வெளியே போயிருக்க மாட்டார். ஆனால் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக தெரியுதுன்னா விவேகானந்தர் என்ற அந்த ஆன்மீக சிங்கம்னு ஒன்று சொன்னதுனால தான் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக சொல்லுது. நம்ம ஐயாவும் ஆன்மீக சிங்கம், அந்த சிங்கத்தை நாம் தலைமையில வச்சு கொண்டாடணும். கொண்டாடினா அது உலகம் நாளைக்கு போய் சேரும், எங்கே சேரணுமோ அங்கே போய் சேருவார் அவர். அதற்காக தான் இந்த பிறவி, அதை கொண்டாடுறதுக்காக தான் நாம் எல்லாம் போராடினோம்.
அவர் இப்போ இருக்கிற இளைஞர்கள் அந்த அளவுக்கு ஆன்மீகத்துக்கு முன்னு வரமாட்டேன்றாங்க. அப்போது அவர்
சாமி அவர் கூப்பிட்டே வரல சாமி. நான் இந்தியாவே என்னால் மாற்ற முடியும். எப்போ சுதந்திர போராட்டத்துக்கு காலத்துக்கு முன்னாடி, சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி என் கூட ஒரு 100 பேர் சேர்ந்து வாங்கயா, இந்த இந்தியாவை அடிமைத்தனத்துலேருந்து என்னால் நீக்க முடியும் அப்படின்னு அவர் சொல்லி, அவ்வளோ பெரிய ஞானி சொல்லி யாரும் போகல சாமி.
போல.
சரிங்களா? அப்போ கூட இந்த தமிழ்நாட்டு மண்ணு தான் அவருக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. அவரை யாரும் அங்கே போய் சிக்காகோவில் போய் பேசுறதுக்கு அவரை யாரும் கூப்பிடல. இங்கே இருக்கிற சமஸ்தானத்தில் இருக்கிற ஒரு ராஜாவுக்கு வந்த அழைப்பு தான் அது. இந்து சமய மாநாடு ஒன்று நடக்குது, அதுக்கு நீங்கள் வரலான்னு வெள்ளைக்காரன் அனுப்புகிறான். அவர் என்ன பண்ணுறாரு, நான் போய் என்னத்தை பண்ண போகிறேன், இந்த நாட்டில் ஒரு ஞான சிங்கம் உலாவின்னு இருக்குது, அந்த சிங்கத்தை அனுப்பிச்சா தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அவர் அனுப்புகிறார். புரியுதுங்களா? அவர் அனுப்புனதோட விளைவு தான் இன்னைக்கு இது வரைக்கும் நம்ம பேசின்னு இருக்கிறோம். அங்கே போய் கூட அந்த வெள்ளைக்காரன் ஏதோ இந்து மதம் உலக மதம்லாம் வெளியே தெரியணுன்றதுக்காக நடத்தின மாநாடு இல்லை அது. வெள்ளைக்காரனுக்கு அவன் கிறிஸ்துவ மதம் தான் உலகத்திலே சிறந்த மதம்னு சொல்லணும். அதுக்கு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்தணும். எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு உன்னோட நான் தான் பெரியவன்னு ஒரு மாநாடு போட்டாங்களாம். ஆனால் போனது யாரு? சோலி முடிஞ்சிச்சு. அப்போது எல்லாரையும் அவமானப்படுத்தணும்னு கூப்பிட்ட அதே ராஜா அந்த வெள்ளைக்காரனை கடைசியில் இவருக்கு பாதத்தில் சரண் அடைஞ்சிட்டான். அப்போ ஞானன்றது அதுதான் இறைவனோட விட்ட விதியே. உலகமே திரண்டு உன்னை அழிப்பேன் நினைச்சால் கூட நீ எதிர்த்து நின்னால் அந்த தலையிலிருந்து வெளிவர முடியும். அவர் ரோட்டில் போயின்னுக்கிறாரு. அவர் எவ்வளோ பெரிய ஞானி. ஒரு மாடு தோத்துது, மாடு தோத்தா மாடுக்கு முன்னாடி ஊர் ஓடுறாரு, அந்த மாடு தேத்தின்னு வருதேன்னு. எவ்வளோ பெரிய ஞானி பாருங்க அவன் வாழ்க்கை. ஓடலாமா? அவரு ஓடுறாரு. அப்போ ஓடும்போது அவர் உள்ளுணர்வு ஒன்று சொல்லுது, நீ திரும்பி நில்ற அப்படின்னு.
திரும்பி நின்னோடனே முட்டை வந்த மாடு இவரை பார்த்த உடனே ஓடுது. புரியுதுங்களா? இது விவேகானந்தர் வாழ்க்கையில இறைவன் போட்ட நாடகம். ஒரு ஞானி அந்த ஞான பாதையில வரவன் எதிர்ப்புகள் வரும்போது பயந்து ஓடனா அது உன்னை துரத்துண்டா, எதிர்த்து நின்னா அது உன்னை விட்டு விலகி போகும்னு இந்த உலகத்துக்கு விவேகானந்தன் மூலியமா பாடம் எடுக்கிறான் இறைவன். ஐயா வந்து குழந்தை இருக்குதுன்னா இந்த குழந்தை பால் குடிச்சா போதும், அதுக்குன்னு சாப்பாட்டெல்லாம் ஊட்டணும்னு அவசியமே இல்லை. அந்த குழந்தைய கொஞ்சம் வளர்ந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் சாப்பாடு ஊட்டலாம். அந்த மாதிரி இந்த குழந்தை அவர் கூடவே உறவாடி பால் குடிச்சது. அப்புறம் கொஞ்சோண்டு கொஞ்சம் பசஞ்சு ஊட்டினாங்க. கடைசியில் பிரியாணி சாப்பிட்ற அளவுக்கு வந்துச்சு. ஆனாலும் தினமும் எனக்கும் அவருக்கும் உரையாடல் இருந்துக்கினே இருக்கும். நான் சொந்தமாக கடை வச்சிருக்கிறேன். கரெக்டாக 10:30 மணிக்கு டான்னு கடையில் வந்து உட்காருவார். உட்காந்த உடனே நான் என்ன பண்ணேன், முதல் வேலை போய் டீ வாங்கிட்டு வந்துடுவேன். டீ வாங்கிட்டு வந்து ஒரு கிளாஸில் ஊற்றிட்டு இன்னொரு கிளாஸில் நான் உக்காந்துன்னு எப்போ கேட்கலாம், எப்போ டீ குடிச்சு முடிப்பார், எப்போ இவர்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு உக்காந்துருப்பேன். டீ குடிச்சிட்டு நான் கேட்க போகிற சொல்லு அப்படின்னுவாரு. அப்புறம்தான் அவர்கிட்ட கேள்வியே வரும். அப்படியே அப்படியே சரளமாக போய் நான் அறிவு எப்படி கொட்டினா எப்படி இருக்குமோ, நான் கேட்டதுன்னு ஒரே கேள்வி தான் இருக்கும். அவர் 1000 கேள்விக்கு பதில் சொல்லிருப்பார். ஏன் சொல்லணும்? புரியுதுங்களா? அப்படியெல்லாம் ஐயா கூட இது ஏதோ ஆசிரமத்துக்கு வந்ததுனால தெரிஞ்ச ஆள் இல்லை நான். அவர் கூடவே உறவாடி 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 அதனால தான் எப்பவுமே அவர் விலகி நின்று பார்த்தது காரணமே அதுதான். அவர் அப்பான்னு என்னால் ஏற்றுக்க முடியல. வந்தது தெய்வம், வந்த வடிவம் குரு. நான் எங்கேயாவது அப்பான்னு சொன்னால் என் மடத்தனம் ஆகிடும் அப்படின்னு எங்கேயுமே நான் அப்பான்னு உறவை கொண்டாடினதே இல்லை. எப்பவுமே தூரம். அவர் டே என்ன ஓடியாந்து நிற்பேன். இதை செய்யினா செய்வேன், செஞ்சு முடிச்சோன்னே திருப்பி அவர்கிட்ட போய் உட்காந்துருப்பாங்க தான். இது அடிமை கூட்டம். இப்படி ஒரு அடிமை இருந்தால் மட்டும்தான் வேலைகள் நடக்கும். அவன் அடிமைன்றது அவனுக்கே தெரியணும். நாம் எல்லாரும் அடிமை நாம அவருக்கு, அவர் ஒரு தான் அரசன். சரிங்களா? நாம் எல்லாம் அவருக்கு அடிமை.